ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று தை மாத செவ்வாய்க்கிழமை வளர்ப்பிறை பிரதோஷம் மற்றும் அரிவாட்டாய நாயனார் குரு பூஜை தினம். செவ்வாய்க்கிழமை வரும் பிரதோஷம் ரிண விமோச்சன பிரதோஷம். இது மனிதனுக்கு வரும் ரிணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம். ரிணம் என்பது கடனை குறிக்கும். இந்த நாளில் நந்தியம் பெருமானை வேண்டி அருகம்புல் மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி பின் பிரதோஷ வேளையில் சிவபெருமானை பிரதோஷ மூர்த்தியை தரிசிப்பதன் மூலம் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். ரணம் என்பது உடல் நோய்களை குறிக்கக்கூடியது. செவ்வாய்க்கிழமை பிரதோஷ வழிபாடு உடல் நோய்களை போக்குகின்ற ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த பிரதோஷ வழிபாட்டினால் அனைத்து தோஷங்களிலிருந்து விடுதலை பெறலாம். செவ்வாயால் வரும் கெடுபலன் நீங்கும் மற்றும் பித்ரு தோஷமும் விலகும். இயற்கையான வில்வ இலை அல்லது பசும்பாலை அபிஷேகத்திற்கு கொடுப்பதால் சகல நன்மைகளும் கிடைக்கும். தும்பை பூ மாலை அணிவித்து பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வணங்க சகல தோஷங்களும், அதாவது ஏழு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் மற்றும் பிரம்மஹத்தி தோஷமும் விலகும் அப்படின்னு பிரதோஷ மகாத்மியம் சொல்றது. எந்த ராசி நட்சத்திரத்தை உடையவர்களாக இருந்தாலும் ஒரு செவ்வாய்க்கிழமை பிரதோஷமாவது வைத்தீஸ்வரன் கோவில் சென்று சித்தாமிர்த தீர்த்தத்தில் பிரதோஷ நேரத்தில் நீராடி வைத்தியநாதரை வழிபட்டால் அவர்களுக்கு வரும் ரிணமும் ரணமும் நீங்கும் என்பது ஐதீகம். பொதுவாக ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் பிரதோஷத்தில் சிவாலயங்களில் சிவ வழிபாடு செய்வதால் எப்பேற்பட்ட தோஷமும் நீங்குமாம். எப்படி ஈசனுக்கு பிரதோஷம், அதிலும் சனி பிரதோஷம் மகிமை வாய்ந்ததோ அதே போல நரசிம்மருக்கு செவ்வாய்க்கிழமைகளிலும் சுவாதி நட்சத்திரத்திலும் வரும் பிரதோஷங்கள் மிக மிக விசேஷமானது. அதனால் இந்த நன்னாளில் நாம் ரிண விமோச்சன நரசிம்ம ஸ்தோத்திரம் சொல்லலாம். இதை இந்த நாளில் சொல்வதால் எப்பேற்பட்ட கடனும் தீரும். பணக்கடன் மட்டுமல்லாமல் மாத்ரு கடன், பித்ருக்கடன், தேவ கடன், மனுஷ கடன் என அனைத்து கடன்களையும் கட்டுப்படுத்துகிறார் நரசிம்மமூர்த்தி. மற்றும் செவ்வாய்க்கிழமை வைத்தியநாதருக்கு மிக மிக விசேஷம். அதிலும் இது தை செவ்வாயும் பிரதோஷமும் கூடிய நன்னாள். அதனால் நாம் வைத்தியநாத அஷ்டகம் பாராயணம் செய்து ரிணமும் ரணமும் நீங்க பெறுவோம். தை செவ்வாய் என்பதால் அம்பாள் தையல் நாயகியை பிரார்த்தித்து தையல் நாயகி பாமாலையும் சேர்த்து சொல்லி அம்பாளின் பேரருளை பெறுவோம்.
நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ ரிணவிமோச்சன நரசிம்ஹ ஸ்தோத்திரம். தியானம். வாகீஷாயஸ்ய வதனே லக்ஷ்மீர்யஸ்ய ச வக்ஷசி யஸ்யாஸ்தே ஹிருதயே சம்வித்தம் நரசிம்ஹமஹம் பஜே. தேவதாகார்யசித்யர்த்தம் சபாஸ்தம்பசமுद्भवं श्रीनरसिंहं महावीरं नमामि ऋणमुक्तये. लक्ष्म्यालिङ्गितवामाङ्कं भक्तानां वरदायकं श्रीनरसिंहं महावीरं नमामि ऋणमुक्तये. आन्त्रमालाधरं शङ्खचक्राब्जायुधधारिणं श्रीनरसिंहं महावीरं नमामि ऋणमुक्तये. स्मरणात् सर्वपापघ्नं कद्रुजविषनाशनं।
श्रीनरसिंहं महावीरं नमामि ऋणमुक्तये। सिंहनादेन महता दिग्विदिग्भयनाशनं श्रीनरसिंहं महावीरं नमामि ऋणमुक्तये। प्रह्लादवरदश्रीशं दैत्येश्वरविदारणं श्रीनरसिंहं महावीरं नमामि ऋणमुक्तये। क्रूरग्रहैः पीडितानां भक्तानामभयप्रदं श्रीनरसिंहं महावीरं नमामि ऋणमुक्तये। वेदवेदान्तयज्ञेशं ब्रह्मरुद्रादिवन्दितं श्रीनरसिंहं महावीरं नमामि ऋणमुक्तये। इत्थं यः पठते नित्यं ऋणमोचनसिद्धये अनृणो जायते शीघ्रं धनं विपुलमाप्नुयात्। सर्वसिद्धिप्रदं नृणां सर्वैश्वर्यप्रदायकं तस्मात् सर्वप्रयत्नेन पठे स्तोत्रमिदं सदा। इति श्रीनरसिंहपुराणे ऋणमोचन श्रीनरसिंहस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।
நாம் இந்த தை செவ்வாய் கூடிய பிரதோஷ நன்னாளில்
வைத்தீஸ்வரரை பிரார்த்தித்து சர்வ ரோக நிவாரணியான ஸ்ரீ வைத்தியநாத அஷ்டகம் மற்றும் ஸ்ரீ தையல்நாயகி பாமாலை பாராயணம் செய்யலாம். இந்த எட்டு ஸ்லோகங்களை உளமாற சொல்வோருக்கு உடல் நோய், மனநோயுடன் ஜனன மரண ரோகத்திலிருந்து விடுவிப்பார் ஸ்ரீ வைத்தீஸ்வரர். தீராத நோய் தீர்க்கும் ஸ்ரீ வைத்தியநாத அஷ்டகம். ஸ்ரீராம சௌமித்ரி ஜடாயுவேத ஷடானநாதித்ய குஜார்ஜிதாய ஸ்ரீநீலகண்டாய தயாமயாய ஸ்ரீவைத்யநாதாய நம சிவாய. கங்கா பிரவாகேந்து ஜட்டாதராய த்ரிலோச்சனாய ஸ்மரகாலஹந்திரே சமஸ்ததேவைரபிபூஜிதாய ஸ்ரீவைத்யநாதாய நம சிவாய. பக்தப்ரியாய த்ரிபுராந்தகாய பினாகினே துஷ்டஹராய நித்யம் பிரத்யக்ஷலீலாய மனுஷ்யலோகே ஸ்ரீவைத்யநாதாய நம சிவாய. பிரபூதவாதாதி சமஸ்தரோக பிரணாசகர்த்ரே முனிவந்திதாய பிரபாகரேந்வக்னிவிலோச்சனாய ஸ்ரீவைத்யநாதாய நம சிவாய. வாக்ஸ்ரோத்ர नेत्राङ्घ्रिविहीनजन्तोः वाक्श्रोत्रनेत्राङ्घ्रिसुखप्रदाय कुष्ठादि सर्वोन्नतरोगहन्त्रे श्रीवैद्यनाथाय नमः शिवाय। वेदान्तवेद्याय जगन्मयाय योगीश्वरध्येयपदाम्बुजाय त्रिमूर्तिरूपाय सहस्रनाम्ने श्रीवैद्यनाथाय नमः शिवाय। स्वतीर्थमृद्भस्मभृताङ्गभाजां पिशाचदुःखार्तिभयापहाय आत्मस्वरूपाय शरीरभाजां श्रीवैद्यनाथाय नमः शिवाय। श्रीनीलकण्ठाय वृषध्वजाय स्रग्गन्धभस्माद्यभिशोभिताय सुपुत्रदारादिसुभाग्यदाय श्रीवैद्यनाथाय नमः शिवाय। शम्भो महादेव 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 शम्भो महादेव। वालाम्बिकेश वैद्येश भवरोगहरेति च जपेन्नामत्रयं नित्यं महारोगनिवारणम्। वालाम्बिकेश वैद्येश भवरोगहरेति च जपेन्नामत्रयं नित्यं महारोगनिवारणम्। शम्भो महादेव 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 शम्भो महादेव। वालाम्बिकेश वैद्येश भवरोगहरेति च जपेन्नामत्रयं नित्यं महारोगनिवारणम्। इति श्रीवैद्यनाथ अष्टकं सम्पूर्णम्। श्री तय्यल्नायकि पामालै। ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எள்ளுப்பு மூக்கு எழிற்குவளை பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம் இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழை இறைவி நிறம் நல்ல பவளம். கள்ளிருக்கும் ரோஜாப்பூ கன்னங்கள் அல்லியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள். கைகளும் விரல்களும் கனகாம்பரம் மல்லி கற்பக பூவில் தோள்கள். புள்ளிருக்கும் வேளூர் பூவையுன் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க பூவுடல் கொண்ட உனை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன். வல்லவளுன் அருளாலே வரும் துயரை போக்கி ஒரு வரம் தந்து காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பச்சை வேற்றிலை துப்பி கவி காள மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். வேல் கேட்ட பிள்ளைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலகிடும் வழி அமைத்தாய். நூல் கேட்ட ஞானத்தில் நூறு கவி பாடுமெனை நோக்கி நீ எது கொடுத்தாய்? நொடி பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் நுழைவதற்கு ஏன் விடுத்தாய்? வாழ்வரசி இனி எனது வருங்காலம் செல்வங்கள் வரும் காலம் ஆக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாவென்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாயென்று சொல்லி வைத்தார். தலைமகளுன் சந்நிதியில் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். சேயொன்று எதிரினிலே கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ? சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து அருள் காட்டும் தேவி அவள் நீ அல்லவோ? ஆய கலை அத்தனையும் அறிந்தவனை நோய் நொடிகள் அணுகவிடல் முறையாகுமோ?
அரியதொரு செல்வத்தை உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் வாடலாமோ. வாயுவென வேகமாய் வந்தெனது துயர் தீர்த்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தங்க நிகர் குணத்தோடு தைரியமும் தருகின்ற தமிழ்ச்செல்வி போற்றி போற்றி. தரணியிலே புகழ் காண வரமளிக்கும் சுந்தரியம் தாமரை பூமாது போற்றி. மங்கையர்க்கு மாலைகளும் மன்னவர்க்கு வேலைகளும் மகிழ்ந்தளிக்கும் அரசி போற்றி. மாதரசி உண்ணாமலை அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி. பொங்கி வரும் துயரத்தை பொடியாக்க வரும் அன்ன பூரணி கல்யாணி போற்றி. யோகமுடன் வாழ்வு தரும் பூங்கொடியாம் விசாலாட்சி புனித உமாதேவி போற்றி. மங்களங்கள் அத்தனையும் எங்களது வீடு வர மாதரசி கூட்டி வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்திருந்து நான் மற்றவர்க்கு உதவ வேண்டும். மழலையின் குணத்தோடு முதுமையிலும் இளமையாய் மகிழ்வோடு வாழ வேண்டும். கலை தவழும் மேடையெல்லாம் பூமாலை அணிந்து நான் கௌரவம் பெறவும் வேண்டும். கவி பாடும் எனது குரல் கேட்டவுடன் தெய்வமெல்லாம் காட்சி தந்தருள வேண்டும். நிலையான புகழ் தந்து உற்றாரும் மற்றாரும் நேசிக்கும் உறவு வேண்டும். நீ எனது துணையாகி நான் செல்லும் பாதைக்கு நேர்வழிகள் காட்ட வேண்டும். வளையாடும் கரத்தழகி பகைவென்று என்னாலும் மறுக்காமல் காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிறு வயதில் உன் பெருமை தெரிந்திருந்தால் உன்னை சேவித்து மகிழ்ந்திருப்பேன். தெரியாமல் செய்த பிழை அத்தனையும் மன்னிக்க தேடி வந்தழுதிருப்பேன்.
புரியாமல் எடுத்த இப்பிறவிதனில் மங்கையரின் போகத்தை அளந்திருந்தேன். பொன்னோடும் பெண்ணோடும் வரும் இன்பம் போதுமென புரியாமல் வாழ்ந்திருந்தேன். திருநாளில் உன் பெருமை தெரிந்ததும் தொடர்ந்து நான் செவ்வாயில் விரதம் வைத்தேன். தித்திக்கும் அருள் தன்னை சித்திக்க வரம் வேண்டி சிங்கார பாட்டிசைத்தேன். பருவத்தில் நான் செய்த பாவத்தை மன்னித்து பாவை நீ காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். திருக்கழுக்குன்றத்தில் கழுகுக்கும் மதியத்தில் தினந்தோறும் சோறு உண்டு. திருநாளாம் பொங்கலில் நந்தி எனும் காளைக்கும் தித்திக்கும் பொங்கல் உண்டு. வருடத்தில் ஒரு நாளில் வடையோடு அன்னத்தை வைரவரும் காண்பதுண்டு. வளர்கின்ற புற்றுக்குள் ஒளிகின்ற பாம்புக்கும் வார்க்கின்ற பாலும் உண்டு. அர்ச்சித்து வழிபட்டு அன்னையே உனை எண்ணும் அடியேனுக்கென்ன உண்டு. அன்று தினம் அளந்தபடி என்றைக்கும் நடந்திடவே அருள் புரிய வேண்டும் அம்மா. மரம் வைத்த நீதானே தண்ணீரும் விட வேண்டும், மறந்திடல் முறையாகுமோ. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கழுதை எனும் பிறவியை எடுத்தாலோ நிச்சயம் கழுத்திலே பொதியிருக்கும். காளை மாடாகவே பிறந்திடின் நிச்சயம் கழனியில் காலிருக்கும். பழுதான பிறவியாம் நாயாக பிறந்தாலோ பகலிரவு விழிக்க வேண்டும். பறவையாய் பிறந்தாலும் மரங்களின் உச்சியில் பதியங்கள் போட வேண்டும். அழுதாலும் தொழுதாலும் அன்னையே உனையன்றி யாரெனக்கு உதவுவார்கள். ஆறறிவு கொண்டதோர் மனிதனாய் என்னை நீ அகிலத்தில் படைத்த பின்னால் வழிகாட்ட மறுப்பதும் நியாயமா என் விழியில் வடிந்து நீர் ஓடலாமா.
அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். புல்லாகி பூடாகி புழுவாகி இருந்தாலோ புலம்பியே தீர வேண்டும். பொன்னாக அணிகின்ற மனிதனாய் பிறந்த நான் புதுயுகம் காண வேண்டும். கல்லாகி நிற்கின்ற தெய்வம் நீ இல்லையென காட்டிட விரைந்து வருக. கனதனம் நீ தந்து காசினியில் புகழ் தந்து காவலாய் நின்று அருள்க. முள்ளாக மலராக மோதிடும் வாழ்க்கையில் முற்றும் நான் உனை நம்பினேன். மோதக பிரியனின் தாயான உன்னிடம் முறையீடு செய்யுகின்றேன். பல்லக்கு பரிவாரம் பார்த்திடும் ராஜாங்க பவனியை எமக்கு அருள்க. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எவருக்கு எது வேண்டும் என்பதை அறிந்து நீ ஏறிட்டு பார்க்கவில்லை. இருகரம் கூப்பியுன் சந்நிதியில் நிற்கும் நான் எது கேட்டும் மாறவில்லை. சிவல்புரியில் வாழ்கின்ற சிங்காரம் தந்ததோர் செந்தமிழ் கவிதை மூலம் சீர்கொண்ட பதிகங்கள் பத்தையும் கேட்டு நீ சிரமத்தை அகற்ற வேண்டும். கவலைக்கு மருந்தாகும் கடவுளே உனை நம்பி காலங்கள் போக்கிவிட்டேன். காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பல்லாது காசினியில் யார் பொறுப்பு? மகன் கேட்டு தாய் எதுவும் மறுப்பதில் முறையில்லை, மனமிறங்கி வந்து அருள்க. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
இன்று அரிவாட்டாய நாயனார் குரு பூஜை தினம். இவர் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டத்தில் உள்ள கணமங்கலம்ன்ற ஊர்ல பிறந்தவர். இவரது இயற்பெயர் தாயனார். இவரும் இவரது மனைவியும் சிவபெருமானிடம் மாறாத சிவபக்தியில் திளைத்தவர்கள். இந்த அரிவாட்டாய நாயனார் தினமும் சென்னல் அரிசி, செங்கீரை, மாவடு வைத்து கணமங்கலத்தில் கோயில் கொண்டிருந்த நீள்நெறிநாதருக்கு அமுது செய்விப்பது வழக்கம். செல்வந்தரான அவருடைய பெருமையை உலகுக்கு காட்ட எண்ணினார் சிவபெருமான். அவருடைய செல்வத்தை நீக்கி அவருக்கு வறுமையை உண்டாக்கினார். கூலிக்கு வேலை செய்தாலும் நெல் வயலில் கிடைத்த நெல்லை கொண்டு இறைவனுக்கு திருவமுது ஆக்கினார் நாயனார். ஒரு நாள் அவர் தனது வயலில் விளைந்த சென்னல், கீரை, மாவடு இதை மண்கலயத்தில் சுமந்து சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்க எடுத்துச் சென்றார். அப்போது வழியில் அந்த கலயம் உடைந்து அனைத்து உணவுப் பொருட்களும் வீணாகியது. அதை கண்ட நாயனார் மனம் வருந்தி, சிவபெருமானுக்கு எப்படி அமுது செய்விப்பது, இன்றைய பூஜை வீணாயிற்றே, இனி உயிரோடு இருந்த என்ன பலன் அப்படின்னு தன் உயிரையே மாய்த்து கொள்ள முயன்றார். அப்பொழுது அவருக்கு முன் சிவபெருமான் தோன்றி அதை தடுத்தாட்கொண்டு அவருக்கு நற்பதம் அளித்தார். தன் கழுத்தை அரிவாள் பூட்டி அறுக்க முயன்ற காரணத்தால் அரிவாட்டாய நாயனார் என்ற திருநாமத்தை பெற்றார். சுந்தரர் திருத்தொண்ட தொகையில் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன் என்று போற்றுகிறார். அவருடைய குரு பூஜை நாள் தை மாதம் திருவாதிரை இன்றைய தினம். இந்த நன்னாளில் இந்த நாயனார் பெருமையறிவது மகாபாகியம். அனைவரும் இந்த தினத்தில் நாயனாரின் பெருமை அறிந்து குருவருளும் திருவருளும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.